6 வயது கு.ழ.ந்தை மீது 26 முறை கத்திக்குத்து, முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக தாக்குதல், உலகத்தை உலுக்கிய சம்பவம். மத வெறுப்பு புதிய உச்சத்தை தொட்டுள்ளதற்கு உதாரணமாக அமெரிக்காவில் 6 வயது குழந்தையை முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக 71 வயது அமெரிக்க முதியவர் 26 முறை கத்தியால் குத்திக் கொன்ற சம்பவம் உலகத்தை உலுக்கியுள்ளது. பாலஸ்தீன வம்சாவளியைச் சேர்ந்த 32 வயதான பெண் ஹனான் ஷாஹின் தனது 6 வயது ஆண் குழந்தை வாடே அல் ஃபயூம் உடன் அமெரிக்காவின் இலினோய் நகரில் வாடகை வீட்டில் வசித்து வந்ததாக தெரிகிறது. அப்போது வீட்டின் உரிமையாளர் 71 வயதான ஜோசப் சுபா என்பவர் கதவை தட்டியுள்ளார். கதவை திறந்து உடன் நீங்கள் முஸ்லிம்கள், நீங்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள் என கூறி அந்த முதியவர் தனது கையில் வைத்திருந்த 18 சென்டிமீட்டர் நீளமுள்ள மிலிட்டரி ஸ்டைல் கத்தியால் இளம்பெண் ஹனான் ஷாகின் மீது சரமாரியாக தாக்கியதாக தெரிகிறது. 6 வயது ஆண் குழந்தை வாடி அல் ஃபயூமி மீதும் அவரது தாயார் மீதும் சரமாரி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். குழந்தையின் வயிறு உட்பட சுமார் 26 இடங்களில் கத்தியால் குத்தி காயம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்த காவல்துறை அங்கு வந்தபோதும் தாயும் குழந்தையும் வீட்டில் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். தாயார் ஹன்னான் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்துள்ளார். அந்த முதியவரை தேடி காவல்துறை சென்றபோது முகம் முழுக்க இரத்த கரையோடு வீட்டின் வெளியே தோட்டப்பகுதியில் அமர்ந்திருந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து அவரை கைது செய்தனர். இதனை வன்மையாக கண்டித்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் இந்த சம்பவத்தை கேட்டு தானும் தனது மனைவியும் அதிர்ச்சியடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அமைதியாக வாழவும் வேலை செய்யவும் கற்றுக்கொள்ளவும் பிரார்த்தனை செய்யவும் நாம் அனைவரும் விரும்புவோம். அப்படி விரும்பி பாலஸ்தீனுக்கு வந்தவர்கள் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் அனைத்து வகையான மத வெறுப்புகளை நிராகரிக்கிறோம் என அமெரிக்கர்களாகிய நாம் நிராகரிக்க வேண்டும். மத வெறுப்பை கண்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன் என பலமுறை கூறிவிட்டேன். இதனை நாம் உலகத்திற்கு சந்தேகமின்றி நிரூபிக்க வேண்டும். யாரையும் வெறுப்பதற்கு அமெரிக்காவில் இடம் இல்லை என ஜோ பிடன் தெரிவித்துள்ளார்.